யோகா வேர்ல்டு கிளாஸ் யோகா அதுக்காக அங்கே வந்திருக்கோம். பையன் அங்கே இருக்காங்க. என்னமோ ஒரு யோகாசனம் சொன்னா, அந்த பேர் சரியா தெரியல. அது பதினஞ்சு நிமிஷமா அது பண்ணணுமா அப்படிங்கிறது. ம். பேக் கேமரா காட்டு. ம். அங்கே தெரியுதா பாருங்க பையன்.
அம்மா, ஆப்ஷன் கடைசியில போட்டுக்கலாம். கூப்பிடுறவங்க உட்காரலாம். நேம் சொல்றவங்க எதுக்காக போயிருக்கீங்க? ஓகே, திவ்யதர்ஷினி இருக்கீங்களா? லெவன்த்து கை தூக்குமா. லெவன்த்து திவ்யதர்ஷினி. திவ்யதர்ஷினி, பேரண்ட்ஸ் கொஞ்சம் சைலண்டா இருங்க. திவ்யதர்ஷினி இருக்கீங்களா?
ஒரு ரெண்டு ஃபோனும் பிடிச்சிக்கோங்க.
லிசன்மா, நீ பேசிட்டே இருந்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் டைம் ஆயிரும் தம்பி.
ம்.
ஒன் செகண்ட் லிசன் பண்ணு.
ஏய், நீ கேமரா புடி.
ஒரு டிஸ்கஸ் அப்புறம் வச்சுக்கலாம் தம்பி.
இந்த ம்.
ஆப்சன்டீஸ் நிறைய பேர் இருக்கனால மேம் நேம் சொல்றவங்க மட்டும் ஆர்டர் வைஸ் வா, ஒன் பை ஒன்னா பின்னாடி உட்காரு. ஆப்சன்டீஸ் இருந்தாங்கன்னா பின்னாடி நான் உட்கார வச்சுக்கிறேன், சரியா?
டக்குனு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சர்டிஃபிகேட் கொடுத்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க. டைம் எயிட் ஓ கிளாக் தான், பிள்ளைங்களாம் பசியோட இருப்பீங்க. கொஞ்சம் ப்ளீஸ் பேசாம இருங்க. மேம் சொல்றவங்க மட்டும் டக்கு டக்குன்னு வா பார்க்கலாம். பிரகதீஷ், பிரகதீஷ் வரியம்மா. S T Pragadeesh, S K Sakthi.
சக்தி கம்பாஸ் டக்கு டக்குன்னு வரணும்.
ஒடியம்மா சக்தி வா. தீபன், எஸ் தீபன்
தீபா.
செல்லை பிடிக்க முடியல, டைட் பண்ணு.
வந்துரு.
ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஆ.
அவர் மூஞ்சி தெரியல.
சுப்ரதிகா, R M Varnika, R M Varnika, Ashifa Nijana, Ashifa Nijana, Monica, R Monica,
குமார் எங்க இருக்கார்? Kumar தான் இருக்கார்.
உட்கார வைக்கிறாங்க. இப்படி.
N Pranesh, N Pranesh, Rakshana G.
தம்பியோடனா அங்கதான் இப்பதான் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, உட்கார வச்சுட்டு இருக்காங்க.
ஏய், பேசாதீங்கம்மா, ப்ளீஸ்.
Please போய்மா. பேரண்ட்ஸ் கொஞ்சம் வெளியேறுங்க. டீச்சர்ஸ் பார்த்துவாங்க, கொஞ்சம் வெளியேறுங்க. Rakshana G, Sai Sudarshana, initial S P Sai Sudarshan, Jai Bhairava Devi S, Jai Bhairava Devi, Sanjana G G.
நீங்க குஜிலியம்பாறை தான் வீடியோல அது அதான் டக்குன்னு பார்த்த உடனே ஞாபகம் வரும்.
ஏற்கனவே வந்த சஞ்சனா இல்ல உங்களுக்கு. Sanjana G G, Nikita E,
அடிக்கடி வீடியோ போடுவீங்க,
ஆமா.
Yamuna Devi,
விவசாயத்தை பத்தி போடுவீங்க, ரொம்ப நல்லது. அது பின்னாடி photo பார்த்தோன்னா டக்குன்னு ஞாபகம் வரும்.
Dharnish K Dharnish, Kavin Raj.
ஓ சரி.
பாப்பா யோகத்தை சரி.
தம்பியோட.
இப்போ நீங்க இருக்கிறதுமா குஜிலியம்பாறை தானே?
ஆ, குதிரையம்பாறையில போ. மாண்டாயன்.
அங்க போயிட்டான் தம்பி.
அதான் நைனுக்கு மாற்றி உட்கார வைப்பாங்க. எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம்.
நான் அங்க போனாதான் பரவாயில்ல.
இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்க போனா தம்பி பக்கத்துல.
எல்லா பேரும் உட்கார வைக்க இடம் பத்தாதுல, அதுக்காக.
Deshna, Deshna, Kiruthika, Kiruthika, Ilakkiya M. அம்மா கொஞ்சம் கீப் குவைட்மா.
முதுகுலாம் வலிக்கும் தெரியுமா?
ம் இந்த அவ சொல்ல கையில இப்படி உன் சொல்ல வச்சு.
ம். அதான் ம். ம்.
Asmitha T, Asmitha T, Akshaya P, Akshaya,
இந்த யோகா கிளாஸ், இந்த யோகா night நான் பண்ணி பார்த்தேங்க.
Dharmika S, M Kabilesh.
முதுகு வலி பயங்கரமா இருந்தது.
அம்மா ரெக்கார்டு முடிஞ்சாதான் நம்ம அடுத்து காமன் அத்லெட்டிக்ல போக முடியும்.
கால் மணி நேரம் அப்படியே உட்காந்துருக்கணும்.
கொஞ்சம் சீக்கிரம் அரேஞ்ச் ஆகுங்க.
முதுகு வலி பயங்கரமா இருக்கும்.
Revan, Revan, Laspan M, Likithan N, Priyavarshini M, Giribala K S, Nagalswamy S, Adiksha M, Vendanthiya, Krismitha J V, Krismitha, Sarveswaran. அம்மா அங்க ஓவரால் ஆயிடுச்சுன்னா இந்த பக்கம் கூடுவாங்க. முத்தமணி மிஸ் அங்க பிளேஸ் இல்லைன்னா இங்க வாங்க. சர்வேஸ்வரன் வந்தாச்சா? புகழினி கோமா, Pugazhini, Chaturveda S, Chaturveda, Aarthik D P Aarthik, Mithran E N Mithran, Sri Samyuktha, Prasanna, Vishnu Aryan,
ஒரு ரூம்ல ரெண்டு ரெண்டு பேர் உட்காராங்க.
Arudra, Arudra P,
ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஒருத்தர் உட்காந்துருந்தாங்க, இடம் பத்தாது.
Ashifa S, Sivavarshan S, Mugundhan Sri, Mugundhan Sri N, Dharani Priya, Sarveswaran, Lekha Sri. ஓகேவா? எக்ஸ்ட்ரா சொல்லமா?
Nidharshana, Harini, Hrithik,
போதும்.
Anisha. அம்மா, அந்த ஒயரை மிதிக்காதீங்க, மைக் ஒயரை மிதிக்காதீங்க.
தனித்து பார்ப்பாங்க.
Anisha, Gopika P,
வேற எதுவுமே அதெல்லாம்
Akilan,
எங்க இருக்கு?
Merina Josephine,
அவங்க இருக்கட்டும் விடு.
Akshaya Darshini, Akshaya Darshini, Velan, Nishan, Lakshana, Wasim Ahmed, Rohit Hasan, Rithvik, Rithvik,
எங்க போற?
ஏய் கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கடா.
Dhanya,
Sivanya பேர் வாசிச்சிட்டாங்களா?
Dhanya, Aswanth T, Muthumari உங்க ஸ்டூடெண்ட்ஸ் அஸ்வந்த் டி,
என்ன போறாங்க?
Bhavanika, Bhavanika, Tarun Karthi, Pranaya, Sarveswaran, L J Sarveswaran, Nivetha, Lakshmi, Jaya.
பேர் சொல்லுவாங்க இரு.
மா, close your eyes, close your eyes. எல்லாரும் போட்டோ எடுப்பாங்க. Close your eyes, eyes close பண்ணு. Sit in Padmasana. Kalaivani miss, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கே சர்வேஸ்.
தெரியாது தெரியாது.
இங்க பாரு, துணியை தொடச்சிரு, வலிக்கிற போது ஸ்லிப் ஆயிரும், ஸ்லிப் ஆயிர போகுது.
ஏய் கருவா, நீ கொஞ்சம் தனியா நில்லு, அங்க போய் நில்லு.
இல்ல இல்ல,
கால் வலிக்கிறோம்.
சில அறிவிப்புகள். இந்த முதலாவதாக நம்ம இந்த அரங்கத்துல பத்ம இந்தோலாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனத்தை உலக சாதனை நிகழ்வாக அல்டிமேட் வேர்ல்ட் ரெக்கார்டு ஒரு பதினஞ்சு நிமிடம் பத்ம இந்தோலாசனத்துல இந்த மாணவ மாணவிகள் செய்து காமிக்க போறாங்க. அது வந்து ஒரே நேரத்துல நூறு பேர் இப்ப நடத்த போறாங்க. அதனால வந்து மற்ற தயவு செய்து அவங்க அவங்க கீழே உட்காருங்க. இது வந்து ஒரு மணி நேரம் ஆகும். அதனால கீழே ஓரமா உட்காருங்க, இல்லை வெளியே காத்திருக்க மாதிரி கேட்டுக்கிறோம். பேரண்ட்ஸ் எல்லாம் வெளியே காத்திருங்க, இல்லை கூட உட்காருங்க. அப்புறமேலு வெளியே வந்து உங்களுக்கு நடராஜராசனம், இன்னைக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடராஜராசனம் கையெழுத்து இயக்கம் யோகா விழிப்புணர்வு சார்பாக அங்க போட்டிருக்கோம் ஒரு பேனர்ல கையெழுத்து. நீங்க வந்திருந்தவங்க எல்லாம் அதுல கையெழுத்து போட்டு போகலாம். நடராஜராசனத்தை சிறப்பு விழிப்புணர்வு யோகா கையெழுத்து இயக்கம் சார்பாக நடத்துறோம், அதுல பண்ணலாம். தொடர்ந்து ஆமா, பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட் எல்லாமே அந்த கையெழுத்து இயக்கத்துல உங்க கையெழுத்தை கொடுக்கலாம். பேனா வந்து அங்க ந- வச்சிருக்காங்க. அந்த மார்க்கர்ல வாங்கி நீங்க நடராஜராசனத்துல யோகா விழிப்பு விழிப்புணர்வுக்கோசரம் உங்க கையெழுத்தை பதிவு செய்யலாம். ஏற்கனவே பதிவு செய்யாதவர்கள் அல்டிமேட் யோகாவுக்கு இங்க பதிவு செய்ய முடியாது. அதற்கான சான்றிதழ் அவங்களுக்கு தொடர்ந்து இவங்கெல்லாம் ஒரு மாதமா அந்த பயிற்சியை செய்திருக்காங்க. இங்க வந்து நமக்கு செய்து காண்பிக்க போறாங்க. அதனால அதுக்கு நம்ம கலந்துக்க முடியாது. மற்ற காமன் கேட்டகரி அத்லெட்டிக்ஸ் இந்த போட்டிகள்ல மு- முன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷன். அதுல இது வரைக்கும் பதிவு செய்யாதவங்க அந்த ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுக்கலாம். மற்றவர்கள்லாம் அரங்கத்தில் அமருங்க. இப்ப வந்து நூறு மாணவ மாணவிகள் செய்து காமிப்பாங்க. இப்ப தொடர்ந்து இந்த மாணவ மாணவிகளை வழிநடத்துவாங்க.
எஸ்எம்மா நெக்ஸ்ட் நேம் சிக்ஸ்டி ஃபைவ்ல பாரு. வேறு சிஸ்டம் நிதர்சனா மேம், முத்துமாரி மேம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க பேக் சைடில். அடுத்தது ஸ்ரேயா போமா, லாஸ்ட் ஒன் பை ஒன் உட்காரு. ஹரிணி D, Yukesh Yuktesh, Kanisha S, Gopika P, Akilan A P. ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் ஏன் உட்கார சொல்றோம்னா ப்ரைஸ் கொடுக்க ஈஸியா இருக்கும் எங்களுக்கு. ஒரு மேட்டுக்கு ரெண்டு பேர் உட்காரு. உன் மேட்டா இல்லாட்டியும் பரவாயில்ல, உன் ஃப்ரெண்ட்ஸோட அட்ஜஸ்ட் பண்ணலாம், சரியா? அகிலன் முடிச்சியா? மெரினா ஜோஸ்லின் முடிஞ்சுதா? அக்ஷயா தார்ஷினி, வேலன், நிஷாந்த், லக்ஷனா, பசீம் அகமத், ரோஹித் ஹாசன், ரித்விக், தன்யா, அஸ்வன், பவனிகா. இதே மாதிரி கொஞ்சம் காமா இருந்தா சீக்கிரம் முடிஞ்சிடும். ஓகே, தேங்க்யூம்மா. அடுத்தது தருண்காந்த், பிரணயா, சர்வேஸ்வரன், நிவேதா, லக்ஷி தாரண்யா, லக்ஷி தாரண்யா. அடுத்து சர்வேஷ் ராம், கார்த்திகேயன், தன்சிக், ரேவன். வரலைன்னா விட்டுருங்கப்பா, லாஸ்ட்ல உட்கார வச்சுக்கலாம். அடுத்தது சிவன்யா.
Kavya, Darshan, Yasmi, Dhanyalakshmi. மா நைன்டி சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்மா டோட்டலா. ஆப்சன்டீஸ்லாம் இருந்தீங்கன்னா வரிசையா லாஸ்ட்ல உட்காருங்க. ஆப்சன்டீஸ் லாஸ்ட்ல உட்காருங்க. Comfort what you want?
உட்கார சொல்லுங்க. பேர் படிக்கும் போது நேரம் உட்காரு.
உட்காருங்க. லாஸ்ட் மேட்ல உட்காருங்க. இருக்குங்க இருக்குங்க. தன்வந்திரி மூணு தன்வந்திரி இருக்காங்க. ரெடி, க்ளோஸ் your ஐஸ்மா. ஐயா குருஜி ஐயா அதான் லாஸ்ட் உட்கார வைங்க. லாஸ்ட் ரெண்டு ரெண்டு பேர் ஒரே பேர் ரெண்டு ரெண்டு தடவை ரிப்பீட் லாஸ்ட் கூட உட்கார வைங்க. ஆ வேர்ல்ட் ரெக்கார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்களா? கவுண்ட் பண்ணிக்கோங்க. மிஸ் நைன்டி சிக்ஸ் இருக்காங்களான்னு கவுண்ட் பண்ணுங்க டோட்டலா. அம்மா காமன் அத்லட்டிக் ஸ்பெஷல் யாரும் இங்க உட்காந்துராத. இது முன்பதிவு மட்டும்தான். ஒன் மந்தா நீங்க வீடியோ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க உங்க டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாம். அவங்கள மட்டும்தான் நாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதர் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. இது புக்கிங் முடிஞ்சிச்சு, ஸ்பாட் என்ட்ரி கிடையாது. நைன்டி சிக்ஸ் இருக்கான்னு பாருங்க ma'am. Yoga teachers all are assemble here. எல்லாம் ஸ்டேஜுக்கு வந்துருங்க. யோகா டீச்சர்ஸ்
கஸ்தூரி குமார்னு வரும்.
கம் ஃப்ரெண்ட்மா. மினி ஹால்ல இருக்கவங்கள வாங்க. Anjana Dharmesh, Kalyani ma'am, Pushpa ma'am, Manjula ma'am, come front of the stage.
கஸ்தூரி குமார்னு வரும்.
Ganesan sir, ma'am call others.
இங்க வாங்க ஐயா, வாங்க கொஞ்சம் வாங்க.
Close your eyes. ஒரு ஸ்மால் வார்ம் அப் பண்ணிடலாமா? Deep breath, breathe in, slow breathe out, breathe in deep. Parents கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்களும் செய்யலாம், பேரண்ட்ஸும் செய்யலாம். உட்கார்ந்துருக்கவங்களும் ஐஸ் க்ளோஸ் பண்ணுங்க. ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Inhale, Slow exhale. Inhale. Hands put Chin Mudra. Exhale. நம்ம யோகா ஸ்டூடெண்ட்ஸ் உட்காரும் போது எப்படி இருக்கணும்? அவேர்னஸோட உட்காரணும். Breathe in, slow breathe out. இப்பவே சொல்லிடுறோம், உங்க குழந்தைங்க வீட்டில் பண்ணியிருப்பாங்க, இங்க பண்ண முடியாம தவிப்பாங்க. நீங்க கொடுக்குற என்கரேஜ்மெண்ட்ல தான் அவங்க பதினஞ்சு நிமிஷம் ஸ்டே பண்ணி இருக்க முடியும். ஸோ நல்லா என்ன பண்ணுங்க, உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க, சரிங்களா? இப்ப இல்ல, ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகேவா? நம்ம தான் சொன்னோன்னு செஞ்சிட்டோம்ல. Close your eyes. பூர்ண கும்பகா. புஷ்பாம்மா ரெண்டு பிரீத்திங் கொடுப்பாங்க, இதை செய்யுங்க.
ஓகேம்மா, க்ளோஸ் your ஐஸ்மா. இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகே சார், கேட்.
காப்பி பண்ணியிருக்கு, எல்லாம் காப்பி பண்ணியிருக்கு. செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
சொல்லுங்க, கடவுள் வாழ்த்து.
Muthamma Ramesh, how many numbers count பண்ணிட்டீங்களா? இவங்க மூணு பேரும் எண்ணிங்களா? இவங்க ரெண்டு இருக்காங்க. அம்மா அம்மா டோட்டலாக சார் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
நான் எடுத்து நான் எடுப்பேன்னு சொல்கிறேன்.
அம்மா ஆப்சன்டேஸ் வந்து ஒரு டென் நம்பர்ஸ் வந்துட்டு இருக்காங்க டிராவல்ல. அவங்கள விட்டுட்டு நம்ம செய்ய முடியாது இல்லையா? ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வார்ம் அப் பண்ணிக்க. Okay, ready? Sir கொஞ்ச நேரம் மைக் கனெக்ஷனே கொடுங்க சார், நான் சொல்லும் போது பாட்டு போடுங்க.
இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும் மேம். யாரோ வந்துட்டு இருக்காங்கல்ல மேம்.
வணக்கம்.
வந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் லைவ் பண்ணுறோம், இல்லைன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
சிவராத்திரி முன்னிட்டு
ஓகே, பாய்.
ஒரு சக்கர தியானம், ஏழு சக்கரங்களையும் இயக்கக்கூடிய மந்திரங்களும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் சரி செய்யக்கூடிய.